வணக்கம் நண்பர்களே. வாழ்க்கையில் செல்வம், சாந்தி மற்றும் நலன்களை கொண்டு வரும் சொர்ண ஆகர்ஷண பைரவர் அவர்களின் தெய்வீக படத்தின் மகத்துவம் பற்றி காண்போம். சொர்ண ஆகர்ஷண பைரவர் தங்க கதிர்களை பிரதிபலிக்கும் தெய்வமாக திகழ்கிறார் மற்றும் பொருளாதார முன்னேற்றத்திற்கு அவர் முக்கியமானவராக கருதப்படுகிறார். சொர்ண ஆகர்ஷண பைரவரின் படத்தை உங்கள் வீட்டில் வைத்தால் பொருளாதார சூழல் மேம்படும், எதிரிகளின் தாக்கங்கள் நீங்கும், வாழ்க்கையில் சாந்தியும் செழிப்பும் ஏற்படும், அனைத்து வகையான தோஷங்களும் குறைந்து ஆன்மீக நிலை அதிகரிக்கும். உங்கள் வீட்டின் கிழக்கு அல்லது வடக்கு திசையில் சொர்ண ஆகர்ஷண பைரவரின் படத்தை வைப்பது சிறந்தது. இந்த திசைகள் ஒளி மற்றும் நன்மையை கொண்டு வரும். சொர்ண ஆகர்ஷண பைரவரின் அருள் பெறும் சிறந்த வழி அவருடைய தெய்வீக படத்தை உங்கள் வீட்டில் வைத்திருக்கல்தான். இன்றே சொர்ண ஆகர்ஷண பைரவர் படம் Sri Diya அங்காடியில் ஆர்டர் செய்யுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.